ஞானராஜசேகரன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய IAS officer, பாரதின்னு படம் எடுத்தார், பெரியார்னு படம் எடுத்தார், மோகமுள்னு படம் எடுத்தார், முகம்னு படம் எடுத்தார். நிறைய படங்களை, ஆக்கப்பூர்வமான படங்களை இந்த தமிழகத்திற்கு தந்தவர். எனக்கு தெரிந்த நான் பாரதியை முழுமையாக தரிசித்தது சாயாஜி ஷிண்டே இடத்தில்தான். தேவயானி அவர்கள் செல்லம்மாவாக நடித்திருப்பார்கள். பிரமாதமா அதை போர்ட்ரேட் பண்ணியிருப்பார் அவர். அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன், பர்வீன் உங்களை பார்க்கணும். நான் போனேன். சிவாஜி கணேசன் ஃபிலிம் டெக்னாலஜி ஒரு பெரிய ஒரு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்குதுமா, அதுக்கு வந்து காட்சிப்படுத்தலும் கதை சொல்லுதலும் அப்படிங்கிறதுக்கு பாடத்திட்டத்தை வகுக்கணும், நீங்க பாடத்தை எடுக்கிற டீச்சரா வரணும். நாங்கள் 3 வருஷம் நான் அந்த குழந்தைகளுக்கு டீச்சரா இருந்தேன். நானும் ஐயாவும் உட்கார்ந்து தான் பாடத்திட்டத்தை வகுத்தோம். இப்போ அந்த பாடத்திட்டம் தான் போயிட்டு இருக்கு. அந்த பாடத்திட்டத்தில் ஒரு புத்தகத்தை, ஒரு கதையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஒரு படைப்பாளன் யார்? நீங்க நிறைய பேர் இங்க படைப்பாளர்களாக இருப்பீர்கள். எங்கே நீங்கள் தோற்கிறீர்கள் தெரியுமா? இப்போ வந்து அந்த ஆஸ்திரேலியாவில் நான் பார்த்தேன், சிட்னில அந்த ஆற்று மணல் எடுத்து இப்படி சலிச்சாங்கன்னா மணல்லாம் போயிட்டு தங்கம் நிற்கும். நல்லா 1 கிராம் 2 கிராம் நிற்குங்க தங்கம். இந்த ஆடியன்ஸ் அப்படி ஒரு சலிச்சு சலிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இதுல கவிஞர்களும் படைப்பாளர்களும் அப்படி நிற்பீங்க. அந்த தங்கங்கள் உண்டு இங்கே. ஆனால் வெளிப்பட மாட்டேன் என்கிறீர்கள், வரமாட்டேன் என்கிறீர்கள், எழுத மாட்டேன் என்கிறீர்கள். எழுதுங்கள் என்கிறேன் நான். உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு குழந்தை செத்து போயிட்டாங்க, 15 வயசு குழந்தை. நாஜிகளினுடைய படைக்கு கீழே அவ ஒரு ஒரு இதுல பொந்துல இருந்து செத்து போயிட்டா. அவ செத்து போறதுக்கு முன்னால் அங்க என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போனான். இன்னைக்கும் இருக்கு அந்த குறிப்புகள், அவள் குறிப்புகள் புக்கா இருக்கு, பதிவு செய்யுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் வந்து சேரும் உங்களுக்கான அங்கீகாரம். ஒரே ஒரு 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 புத்தகத்தை மட்டும்தான் எழுதுறாருங்க, அது சாகித்ய அகாடமி வாங்குது. அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் இல்லையா? தோப்பில் முகமது மீரான், கடலோரத்து கதை, அவ்வளவு பிரமாதமான நூல். ஜோடி குரூஸ், பிரான்சிஸ் கிருபா, இவங்கெல்லாம் யாருங்க? இவங்கெல்லாம் நம்ம நாட்டுல எழுதிக்கிட்டு இருக்க அழகிய பெரியவர் யார்? இவங்கெல்லாம் நம்ம நாட்டுல எழுதிக்கிட்டு இருக்க, களமாடிட்டு இருக்கிறவங்க. உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறதுனா கிடையாது. இன்னும் அவர்கள் கொண்டாடப்படவே இல்லை. ஓரளவு போய் சேர்ந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். புகழின் உச்சத்திற்கு கொண்டாடப்பட வேண்டிய அத்தனை தகுதிகளும் பெற்றவர்கள். நான் என்னால் நூற்றுக்கணக்கில் சொல்ல முடியும் பெயர்களை. அவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க.